ரோமர் 3வது அதிகாரம் 23. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி, எல்லாரும் பாவம் செய்து, ஒருத்தன் கூட கிடையாது. நல்லவனை காப்பாத்தி பொல்லாதவனை அழிக்கணும்னா இந்த உலகத்தையே கர்த்தர் நினைச்சிருக்க முதல்ல அவ்வளவு பேரையும் அழிச்சிருக்கணும். ஏன்னா வேதத்தின்படி ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போய் தேவ மகிமையற்றவர்களாய் போனார்கள். அப்பதான் புரியுது, டே நீ நல்லவன்னு நினைக்காத, நீ முதல்ல பாவின்னு நினை. அந்த பாவின்னு நினைக்கும் போது உன்னை அழிப்பதற்காக தேவன் வரவில்லை, உன்னை காப்பாற்றுவதற்காக தேவன் வந்தார். இன்னைக்கு நம்ம வாழுகிறோம்னா நம்ம எல்லாம் நல்லவங்களா? கிடையாது, பொல்லாதவங்க. ஆனா வாழ்றோம். வாழ வச்சது யாரையா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இந்த பொன்னான ஒரு ஆஃபரை விட்டுட்டான்னா இனி யார் தான் இந்த ஆஃபரை தர முடியும்? உலகத்துல எவனும் தர முடியாது. எல்லாரும் பாவிகள். ஒரு பாவி இன்னொரு பாவிக்கு போய் ரட்சிப்பை கொடுக்க முடியாது. பரிசுத்த தேவன் மாத்திரம்தான் பாவிக்கு புகலிடமா இருக்க முடியும், ரட்சிப்பை கொடுக்க முடியுமே ஒழிய. அது கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது இந்த உலகத்துல. இது அடுத்த வசனத்தை பார்த்தா 24ல பார்க்கும்போது, இலவசமாய் அவருடைய கிருபையினாலே. இந்த அவருங்கிறது யாரு? பிதாவாகிய தேவன். கிருபையில பணக்காரர், மனசு வைக்கணுமே. அவர் அவ்வளவு கிருபையில பணக்காரர், மனசு வச்சாரு. வச்சு குமாரனை, அதாவது கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பு. மீட்பு யார்கிட்ட இருக்குன்னா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கு. இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கக்கூடிய மீட்பை இந்த பாவிகளுக்கு கொடுக்கணும்னு மனசு வச்சாரே பணக்கார பிதா தெய்வம். இந்த மீட்பு இந்த பாவிகளுக்கு கிடைக்கணும்னா என்னதான் பண்ணும்? பாவம் அறியாத அவரை பாவமாக்கினாரே. இப்ப நம்மேல் கொண்ட நேசம் தான் எவ்வளவோ. அது அவர் செய்யலைன்னா யாரும் அவரை இறக்கவே முடியாது. பரலோகத்தின் தேவனை இறங்கி வாரும் என்று எந்த மனுஷனாவது சொல்ல முடியுமா? இயேசு ராஜாவே நீர் வந்தாகணும்னு யாராவது சொல்ல முடியுமா? பக்கத்துல போக முடியுமா? சர்வ வல்லவரை பார்க்க முடியுமா? அவரிடத்துல பேச முடியுமா? ஒரு மனுஷனுக்கு முடியாது. பிதா இறங்கினார், கிருபையில் பணக்காரர் இறங்கினார், உதவிகரம் கொடுக்க தன் குமாரனை புளிய சித்தம் கொண்டார். நம்மேல் கொண்ட காதலின் நிமித்தம் அவர் இலவசமாய் அவரிடத்தில் இருக்கக்கூடிய மீட்பை கொண்டு வந்து நம்மள்ட்ட போய் சேர வச்சாரே, அவருடைய கிருபை, கிருபையின் ஐஸ்வர்யம். The one offer which God offered to the humanity, the greatest offer the world had ever seen, and the world can never offer this offer, is the salvation of God the Father through Christ Jesus. இதை நம்பின ஜனங்கள் மெய்யாகவே பாக்கியவான்கள். கிறிஸ்து இயேசுக்குள்ள இருக்குது, வேற எங்கே இல்லை.